SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. இன்னைக்கு தேய்பிறை சஷ்டி மற்றும் கரிநாள். இன்னைக்கு சந்திரன் ரிஷபராசியில சஞ்சாரம் செய்கிறார். சனிக்கிழமையான இன்னைக்கு மேஷ ராசி அன்பர்களுக்கு 2ஆம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் சந்திரன் உச்சபலம் பெற்றிருக்கிறார். ஸோ இன்னைக்கு கரிநாள் தேய்பிறை சஷ்டி நல்ல நாள் இல்லையோ அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இன்றைய நாள் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். நமக்கு இந்த 2 நாட்கள் இப்போ சனிக்கிழமையில அதுவும் ரோகிணி நட்சத்திரம் வந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்னைக்கு சாயங்காலம் சந்திரனினுடைய சஞ்சாரம் ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால கிருஷ்ணர் ஆலய வழிபாடு சிறந்தது. மேஷராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு தீரும். புதிய வேலை முயற்சிகளும் வெற்றி அடையும். ஸ்திரவாரமான இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு தரும். குழப்பங்கள் இல்லை. குடும்பத்தில் குழந்தைகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குழந்தைகளினுடைய திருமண விஷயத்தில் இந்த மாலைய பட்சம் முடிந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. ஸோ ஓரளவுக்கு மனதிற்கு நல்ல ஒரு தெம்பையும் உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடிய நாள் என்றே சொல்லலாம். ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு இன்று உங்களுக்கு அனைத்து விதமான தடங்கல்களையும் நிவர்த்தி செய்யும். சந்திரன் ராசியில் இருப்பதனால் ரிஷபராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டு. சந்திரன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகமாக இருப்பதனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நாள் நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த போராட்டங்கள்ல நீங்கள் வெளிவரலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீர இன்று குலதெய்வ பிரார்த்தனையை வழிபாடு செய்யலாம். வருமானம் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். எடுத்துக்கொண்ட முயற்சிகளும் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இந்த நாள் மேலும் சிறப்பாக விளங்க அன்னதானங்கள் செய்யலாம் மிதுன ராசி அன்பர்கள். கடகராசி நேயர்கள், சந்திரன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகமாக அமைந்திருக்கிறார். கடகராசி அன்பர்களுக்கு சந்திரன் 11ஆம் இடத்தில் லாபத்தில் இருப்பது மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்று பொருளாதார உயர்வு உண்டு. வருமானம் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வருமான விஷயங்களில் வெற்றிகள் உண்டு மற்றும் நல்ல ஒரு உயர்வு நிலையை கொடுக்கிறார்கள். எல்லா கிரகங்களுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உயர்வு நிலையை தருகிறார்கள் இன்று.
சிம்மராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளை கொடுக்கும். வயிறு சம்பந்தப்பட்டது, கால் சம்பந்தப்பட்டது, பல்லு சம்பந்தப்பட்டது இன்று இந்த சிம்மராசி நேயர்களுக்கு அவ்வப்போது சின்ன சின்ன குழப்பங்களை கொடுக்கலாம். புதிய வேலை தேடுவதோ அல்லது வேலையை விட்டுவிட்டு வியாபாரங்கள் செய்ய எண்ணம் இருப்பவர்கள் இன்றைய நாளில் நீங்கள் முடிவுகளை மேற்கொள்ளலாம். இந்த முடிவு உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமையும். கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி அன்பர்களுக்கு செவ்வாய் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் பல மாதங்களாகவே உங்களுக்கு இருக்கக்கூடிய தடங்கல்கள் இன்றைய நாளில் நிவர்த்தியாகும். ஹஸ்தம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உச்ச நிலம் பெற்றிருப்பதனால் இன்று கன்னிராசி நேயர்களுக்கு எடுத்த காரியங்கள் நல்லபடியாகவே துலங்கும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று சித்திரை சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. பல நாட்களாக இருந்து வந்த போராட்டங்கள் சற்று இழுபறியிலேயே இருக்கும். இருந்தாலும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே காத்திருக்கிறது. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பல மாதங்களாக இருந்து வந்த சில மனக்குழப்பங்கள், பண விவகாரங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். வேலைக்கு செல்பவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த ஒரு பய உணர்வு நீங்கும். பெரியவர்களின் ஆரோக்கியங்கள் முன்னேற்றங்கள் அடையும். அது மட்டுமல்லாமல் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. விசா பிரச்சனை, விசா கிடைக்க தடங்கள், திருமண தடங்கள் இது அனைத்தும் விலகக்கூடிய நாட்களாக இன்றைய நாள் அமைகிறது. இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு பலவிதமான நல்ல செய்திகள் உண்டு. தனுசு ராசி அன்பர்கள், சந்திரன் 6ஆம் இடத்தில் இருப்பது இன்று வருமானங்கள் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு முருகன் ஆலய தரிசனம் சிறந்தது. இன்று பிரிந்தவர்கள் ஒன்று கூட வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் புதனுடன் சேர்ந்து 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது அரசாங்கம் மற்றும் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வெற்றியை தரும். மகர ராசி அன்பர்கள், இன்று நீண்ட நாட்களுக்கு பிறகு மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்பாடாகும். உடன் பிறந்தவர்களோ அல்லது மற்றவர்களுக்கோ இன்று நல்ல ஒரு செய்தி காத்திருக்கிறது. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பல மாதங்களாகவே சில குடும்பத்தில் மனக்குழப்பங்கள் இருந்திருக்கலாம். இந்த குழப்பங்கள் இன்று பேசி தீர்க்கப்படும். சொத்து சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் இன்று நீங்கள் எடுத்த காரியங்கள் நிறைவேறும். கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவான நாளாகவே இருக்கும். பல மாதங்களாக நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் இன்று வியாபார விஷயத்தில் வெற்றியடையும். வியாபாரங்கள் சிறப்பாக நடக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும்.
மீனராசி நேயர்களுக்கு இன்று வியாபாரம் மற்றும் வழக்குகள், விசாரணைகள் போன்ற விஷயங்களில் நல்ல ஒரு வெற்றியை பார்க்கலாம். வியாபார அபிவிருத்தி நன்றாகவே இருக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு, கூட்டு தொழில் முயற்சிகளில் இருப்பவர்களுக்கும் வெற்றி அடையலாம். இன்று மீனராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை.